அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜூலை பத்தாம் தேதி நிகழக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்தவிருக்கிறது. இந்த தாக்கம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் தென்பட்டாலும் கூட மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பௌர்ணமி தினம் அப்படின்னு சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வருவது பௌர்ணமி விரதங்கள், பௌர்ணமி வழிபாடுகள், பௌர்ணமி பூஜைகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பௌர்ணமி தினத்தன்று பார்த்தோம் அப்படின்னா இறை வழிபாட்டை மேற்கொள்வாங்க, சித்திரகுப்தர் வழிபாட்டை மேற்கொள்வாங்க, சந்திர பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு அப்படின்னு இறைவனுக்குரிய ஒரு வழிபாடு, விரதங்கள் இது எல்லாமே செய்வது அப்படிங்கிறது சிறப்புக்குரியது பௌர்ணமி தினத்தில் அப்படின்னு சொல்லலாம். சந்திர பகவானை நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை அந்த சந்திரனை போல பிரகாசமாக வளமை மிக்கதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இன்றளவும் நிலவி வந்துட்டுருக்கு. அதே மாதிரி தாங்க ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த நவ கிரகங்களில் பௌர்ணமி தீதி அன்று உருவாகக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறத அதில் ஒரு அதிசக்தி நிறைந்ததாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிசக்தி நிறைந்த இந்த பௌர்ணமி தினத்தில் நிகழக்கூடிய நவக்கிரகம் மாற்றம் அப்படிங்கிறத பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில் அது தாக்கத்தை ஏற்படுத்துது. சிலருக்கு நன்மை இருக்கும், சிலருக்கு தீமை இருக்கும், சிலருக்கு சுமாரான நிலை இருக்கும். அந்த வகையில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துமா, தீமையை ஏற்படுத்துமா, சுமாரான நிலைகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக நிகழக்கூடிய இந்த ப நேரத்தில் வந்து அதுவும் பௌர்ணமி தினத்தில் நிகழக்கூடிய இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலும் தென்பட்டாலும் மிதுன ராசிக்காரருக்கு இது ஒரு சுமாரான நிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தாங்க இருக்கிறது. இந்த காலம் கடந்த காலத்துடன் ஒப்பிடும்போது ஒரு சுமாரான நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலையுமே ரொம்ப எதிர்பார்ப்பு வைத்து கொள்ள வேண்டாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து ஒரு பொதுவான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அதாவது வந்து திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கிறதோ இல்லை நன்மை ஏற்படுறதோ அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ஒரு சிம்பிளான ஒரு வாழ்க்கை, எப்பொழுதும் போல் உங்களுடைய வாழ்க்கை நகர்வுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கிரகங்களினுடைய மாற்றத்தின் காரணமாக அவ்வப்போது உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன வரக்கூடிய சின்ன சின்ன இடைஞ்சல்கள் கூட அது தவிர்க்கப்படும், கிரகங்களினுடைய அமைப்பினால் தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு சாதகமான நிலைகள் வந்து உருவானாலும் சின்ன சின்ன சறுக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். அது வந்து உங்களுடைய மறைமுக எதிரிகள், மறைமுக எதிர்ப்புகளின் விளைவாக வருமே தவிர்த்து பெரிய அளவில் அது வந்து பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒருபுறம் பொருளாதார வளமை மேன்மையாக இருந்தாலும் மற்றொரு புறம் செலவினங்களும் இருக்கத்தான் செய்யும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் செலவினங்களை சுப செலவுகளாக மாற்றுவது சால சிறந்த ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது
வேலை தொடர்பான பயணங்கள் சாத்தியப்படலாம். பணியிடத்துல சற்று மன அழுத்தமான சூழ்நிலை இருக்கத்தாங்க செய்யும். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. அதே போல சக ஊழியர்களுடன் விவாதங்கள்ல இருந்து விலகி இருக்க பாருங்க. தாயின் உடல்நிலையில கவனமாக இருப்பது முக்கியம். யாரிடமும் பண பரிவர்த்தனை செய்வதையும் தவிர்த்து கொள்வது முக்கியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய தன்னம்பிக்கை குறைய ஆரம்பிக்கலாம். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க அதிகளவில் வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல கூடுதல் கவனத்தோடு எச்சரிக்கையாக நடந்து கொள்ள பாருங்க. பண இழப்பு, கூடுதல் பணிச்சுமை அப்படின்னு பல்வேறு தரப்பட்ட சங்கடங்களை இந்த காலகட்டத்தில் சந்திக்கவும் நேரிடலாம். அதிக வேலை காரணமாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீங்கள் கொஞ்சம் பலவீனமாகவே உணர்வீங்க. தங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது, கட்டுக்குள்ள வைத்திருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். சிலரை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். குடும்பம் அப்படி இல்லைன்னா வேலை தொடர்பான முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக சிந்தித்து எடுக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல், தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கத்தான் செய்யும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்துல தங்களுடைய கூட்டாளிகளுடன் பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. பணியிடத்துல சக ஊழியர்களினுடைய ஆதரவு சிலருக்கு கிடைக்காமலும் போகலாம். இந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கை துணை அப்படி இல்லைன்னா சக நண்பர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா புதிய வேலை வாய்ப்புக்காக இன்னும் நீங்க சிறிது காலம் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். தங்களுடைய வேலை தொழில் தொடர்பாக லாபம் கிடைக்க ஒரு சிலருக்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில இனிமையாக நீங்க பேசுனீங்க அப்படின்னா வாழ்க்கை சிறப்பாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் நோய் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பல சவால்களை கடந்து செல்ல நேரிடுங்க. கவலைப்பட்டு கொண்டிருந்த நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளை சிரமங்களுக்கு பிறகு செய்து முடிச்சிடுவீங்க.
சிலர் வேலையிலையும் சரி தொழிலையும் சரி உயர்வு அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே மாதிரி உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளில் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. புதிய வேலை, பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளுக்கு சிறிது காலம் காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில பிரச்சனைகளை தரக்கூடியதாகவே அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால உஷாரா செயல்பட வேண்டியதும் முன்கூட்டியே நீங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு காரியத்திலையும் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே போல தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையிலையும் தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் உறவுகள் கொஞ்சம் மோசமடைய கூடுங்க. உங்களுடைய பேச்சு செயல்ல கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டம். உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாதது போன்று நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. தாயின் உடல் நலத்துல அக்கறையாக இருப்பது நலம் தரும். இந்த காலகட்டம் பணப்பரிவர்த்தனையில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் அமையப்பெறலாம். எந்த ஒரு முதலீடு சார்ந்த விஷயத்திலையும் தகுந்த ஆலோசகர்களின் ஆலோசனையை பெற்றதற்கு பிறகு முதலீடு செய்வது சால சிறந்தது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் நீங்கள் வந்து தன்னம்பிக்கையுடனும் நிதா நிதானமாக விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் தங்களிடம் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சொன்ன சொல்ல காப்பாற்ற அரும்பாடுபட வேண்டியதாக இருக்கும். அதனால யாருக்கும் வாக்கு கொடுப்பதற்கு முன்னாடியும் சொன்ன சொல்ல காப்பாற்றுவதற்கும் நீங்க கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. யாருக்குமே முடிஞ்ச வரைக்கும் வாக்குறுதிகளை கொடுக்காமல் இருக்கிறதே நல்லது. மீறி கொடுக்குறீங்க அப்படின்னா அதை காப்பாற்ற நீங்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த பணம் கைக்கு கிடைக்க சிறிது காலதாமதம் ஆகத்தான் செய்யும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் தற்போது வெற்றியை தரவும் வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. அதே சமயம் மற்றொரு புறம் திடீர் செலவுகளும் ஏற்படுங்க. சிலருக்கு மருத்துவ செலவும் ஏற்படலாம். வீட்டை விட்டு வெளியில தங்கவும் பலருக்கும் நேரிடலாம். அதனால கொஞ்சம் வந்து எல்லாத்துக்குமே திட்டமிடலோடு நடந்து கொள்வது அவசியம். தொழிலில் வியாபாரத்தில் நிதானமாக நடக்க பாருங்க. கடன் விவகாரங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க.
எடுத்த முயற்சிகளில் சிறிது கால தாமதத்திற்கு பிறகே தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வெற்றி வாய்ப்பு கிடைக்கப்பெறும். அதனால் கொஞ்சம் வந்து பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. ஆரோக்கிய விஷயம் அப்படின்னு வரும்போது ஆரோக்கியத்தில் வந்து ஏ ஏறக்குறைய பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன மருத்துவ செலவுகளை ச சந்தித்து வந்த தங்களுக்கு மேலும் வந்து மருத்துவ செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால
ஆரோக்கிய விஷயத்துல கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. திடீர் பயணங்கள் செல்லவோ நேரிடலாம். அதனால இரவு நேர பயணங்கள், தொலைதூர பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி புதுசாக வேலை தேடுறது, புதுசாக வியாபாரம் தொடங்குறது, புதுசாக வங்கியில் சேமிப்பு துவங்குறது, இது போல் நிறைய நல்ல விஷயங்களை துவங்கினா தங்களுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்கும். இருந்தாலும் கணவன் மனைவிக்கு மத்தியில் சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் அது சரியாகிடும். அதனால் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாம். அதே மாதிரி தடைபட்டு வந்த சுபகாரியங்களை மீண்டும் நீங்கள் துவங்க ஆரம்பிப்பீங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. கூடுமான வரை வெளியூர் பயணங்களை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகனம் ஓட்டும் போது சீட் பெல்ட், ஹெல்மெட் போன்ற உயிர்காக்கும் கவசங்களை உதாசீனப்படுத்த வேண்டாங்க. அதே மாதிரி கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மூன்றாவது நபர்களை எளிதில் நம்ப வேண்டாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிகளோடு அனுசரணையாக இருக்கணும்.